ஏன் என்னாச்சு சோகமா உட்காந்துருக்க?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம்.
அப்ப நீ சோகமாவே உட்காந்துரு.
இது யார் நம்பர் டி? அயன் மேன் சேவ் பண்ணி வச்சிருக்க.
பக்கத்து தெருல துணி அயன் பண்றாருல, அவர் நம்பர் தான்.
இது என்னடா அயன் மேனுக்கு வந்த சோதனை?
கொத்தனாருக்கும் நாத்தனாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒவ்வொரு செங்கலா எடுத்து வச்சு வீட்டை கட்டினா அது கொத்தனார்.
சரி.
ஒரு வீடை செங்கல் செங்கலா பிரிச்சா அது நாத்தனார்.
ஆமா, தெரியாம கேக்குறேன், என்ன விட நீ பெருசா என்ன தப்பு பண்ணிருப்ப? செயினை திருப்பியா? இல்ல அட்லீஸ்ட் பிளேடு போட்டு பிட் பாக்கெட் அடிச்சிருப்பியா? Tell me tell me tell tell tell.
கொலை பண்ணதா சொல்றேன்.
ஏண்டி, நீ ஓனரை கல்யாணம் பண்ணிக்கலனா என்னடி பண்ணிருப்ப?
நான் ஐஏஎஸ் படிச்சு டாக்டர் ஆயிருப்பேன்டி.
ஐஏஎஸ் படிச்சா டாக்டர் ஆகலாமா? நீ இப்பதாண்டி தெரியுது நீ ஏன் ஓனரோட சேர்ந்து கோழி மேய்க்கிறேன்னு.
நாங்க எதுக்கு பார்லர் போறோம்? கோணலா இருக்கிற முடிய நேரா ஆக்குறதுக்காக பார்லருக்கு நாங்க போறோம். நேரா இருக்கிற நடைய கோணலாக்குறதுக்காக இவங்க பாருக்கு போயிட்டு என்ன பேச வேண்டி கிடக்கு.
ஏமா, இந்த ஊர்லயே அதிகமா படிச்ச பொண்ணு நீதானா?
ஆமா, வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சாரு எங்க அப்பா.
Is it?
S.
அப்படி என்னமா படிச்சிருக்க?
நாலாம் கிளாஸ்.
ஏங்க, சோறு புருஷன் மாதிரி, குழம்பு பொண்டாட்டி மாதிரி. சோறும் குழம்பும் சேர்ந்தாதான் வாய்க்கு நல்லா இருக்கும். புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இன்னைக்கு என்ன குழம்பு?
இன்னைக்கு புளிக்குழம்பு.
நாளைக்கு?
நாளைக்கு சாம்பாரு.
குழம்பு விதவிதமா இருக்கு, வாய்க்கு நல்லா இருக்கு. பொண்டாட்டி விதவிதமாவா இருக்கு.
கடவுளே, ஒரு எட்டு கோடி இல்லைன்னா பத்து கோடி கொடுங்க கடவுளே, நான் மேல வந்ததும் திருப்பி கொடுத்துடுறேன்.
காசு ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கோ.
பணத்தை வாங்கி கொடு.
ஆ டேய், டுவெண்ட்டி ருபீஸ் இருந்தா எடுத்து குடுறா.
டுவெண்ட்டி ருபீஸா? அவ்வளவு பெரிய அமௌண்ட் என்னடா ஏதுடா?
ஜஸ்ட் இருபது ரூபாய், அது உங்களுக்கு எல்லாம் பெரிய அமௌண்டா?
பெரிய அமௌண்ட் இல்ல இல்ல அப்ப போ.
ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா நாலு, நாலையும் நாலையும் கூட்டினா எட்டு, பதினாறையும் பதினாறையும் கூட்டினா முப்பத்தி ரெண்டு. கரெக்ட் தானே? அப்படின்னா ஒரு லட்சத்தி முன்னூறையும் ஒரு லட்சத்தி முன்னூறையும் கூட்டினா என்ன வரும்?
எனக்கு கோவம் வரும், ஆட்டிக்கு மூஞ்சி அடிக்கிறேன். ஈஸியா இருக்கிறதுல நீங்க வச்சுட்டு கஷ்டமா இருக்குது எங்க.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், உங்ககிட்ட ஒரு சில கேள்வி கேட்கணும், கேட்கலாமா?
கேளுங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
அப்ப குழந்தைங்க அப்ப நீங்க தான் இது கரெக்டா பதில் சொல்லணும்.
இருக்காங்க.
இந்த காலகட்டத்துல ஆண் குழந்தைங்க வளர்க்கறது கஷ்டமா, பெண் பிள்ளை வளர்க்கறது கஷ்டமா?
என் மாமியார் பிள்ளை வளர்க்கறதாங்க கஷ்டம்.
புரியலங்க.
அங்க நிக்கிறாரு பாருங்க, என் கண் கண்ட தெய்வம், என் புருஷனை சொன்னேங்க. போங்க.
செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
சர்வீஸுக்கு போன பைக்கும் அம்மா வீட்டுக்கு போன ஒய்ஃபும் நம்மளோட கண்ட்ரோல்ல இருந்ததா சரித்திரமே கிடையாதுங்க.
இத வாரப்பா, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கணும். ஐநூறு ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல.
என்ன அப்படி பாக்குற? இது ரோட்டு கடையில எடுத்தது ஒன் பிப்டி. ரிச்சா இல்ல? சரி விடு, நீ எடு.
உன் பேர் என்ன?
சொல்ல மாட்டேன் சார்.
அடிக்கிற அடியில ரெண்டு அடி உள்ள போயிரும். மரியாதையா பேர சொல்றான்.
சார் சொல்ல மாட்டேன் சார்.
பேர சொல்றான்.
சார் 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 பேரே சொல்ல மாட்டேன் சார்.
பேர சொல்றேன். அடா பாவிங்களா, பேரே சொல்ல மாட்டானா? அடிக்கிற அடிக்கிற.
நான் மூணு கேள்வி கேட்பேன், ஆன்சர் பண்ணா ஐநூறு ரூபா. இந்த வீட்டோட மருமக யாரு?
நான் தான்.
இந்த வீட்ல அதிக அழகு யாரு?
நான் தான்.
நேத்து என் பேண்ட்ல இருந்து ஐநூறு ரூபா திருடினது யாரு?
நான் தான்.
மாட்டினியா?
இங்க வாங்குங்க.
என்னடி?
புருஷனை கைக்குள்ள வச்சிருக்காப்பா, கைக்குள்ள போட்டுக்கிட்டாப்பா அப்படின்னா சொல்றாங்களேங்க. புருஷனை கைக்குள்ள போடுறதுன்னா என்னங்க?
ஏண்டி அது தெரிஞ்சா நான் தப்பிச்சு ஓடிட மாட்டேனா? அது தெரியாம தானே நானே கைக்குள்ள மாட்டிக்கிறேன்.
எங்க அப்ப நான் உங்களை கைக்குள்ளேயா போட்டிருக்கேன்?
அப்புறம் எதுக்குள்ள போட்டிருக்க?
ரேடியோவை கண்டுபிடிச்சது யாரு?
மார்க்கோனி.
மின்சாரத்தை கண்டுபிடிச்சது டெலிபோனை கண்டுபிடிச்சது விமானத்தை கண்டுபிடிச்சது இந்த உலகத்திலே உனக்கு பிடிச்சது யாரு?
தாமஸ் ஆல்வா எடிசன். கிரஹாம் பெல். ஆல்பர்ட் ரைட் வில்பர் ரைட். எங்க அப்பா.
இந்த உலகத்திலே உனக்கு பிடிக்காதது யாரு?
உங்க அப்பா பரதேசி நாய, அவன் தானே உன்னை பெத்தான். கரெக்ட்.
போனை பார்த்துக்கிட்டே இருந்தா கண்ணு வலிக்குது, தூங்க போனா கொசு கடிக்குது, வெளியே போனா வெயில் அடிக்குது, வீட்டில் இருந்தா போர் அடிக்குது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில பிரச்சனை வரலாம், ஆனா பிரச்சனையே வாழ்க்கையா இருந்தா என்னதான் பண்றது? ம்.
என்ன காலையில ஏழு மணிக்கு எந்திரிக்க சொல்றாங்கப்பா.
ஏழு மணிக்கா? சூரிய உதயத்தையே நீ பார்த்தது இல்லையே.
என்னையே காஃபி போட சொல்றாங்கப்பா.
உன்னையா? உங்க அம்மாவுக்கே நான் தானம்மா காபி போட்டு கொடுப்பேன்.
என் புடவை துணிமணி எல்லாத்தையும் என்னையே துவைக்க சொல்றாங்க.
உன்னை துவைக்க சொல்றாங்களா?
எல்லாரும் சொல்றாங்க உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பேன்னு. ஆனா நமக்கு மட்டும்தான் தெரியும் நாம நாசமா போறதுக்கு காரணமே நம்ம நல்ல மனசுதான்.
ஏம்பல அர்ஜென்டா ஒரு ரெண்டாயிரம் தேவை கூட.
அப்ப நான் அழகா இருக்கேன்னு சொல்றீங்களா?
இதுக்கு நான் வெளியே கடன் வாங்கிக்கிறேன்.
என்ன ஓனரை யோசிக்கிற?
வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்னு பயமா இருக்குடா.
பயப்படாத ஓனர, இன்னும் கொஞ்ச நாள்ல உன் வாழ்க்கையே மாறும் பாரு.
உண்மையாவா?
ஆமா ஓனர, இனிமே முடி கொட்டும், கண்ணு மங்கும், முதுகு வலிக்கும், முட்டி வலிக்கும், கை கால் நடுங்கும்.
நிறுத்துறா,
சூரியன் இல்லாமலும் வாழ முடியாது, சூரியனோடையும் வாழ முடியாது. அது போலதான் வாழ்க்கையும். பொண்டாட்டி இல்லாமலும் வாழ முடியாது, பொண்டாட்டியோடையும் வாழ முடியாது.
என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற?
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க. போங்க.
போய் தொலை.
எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
எனக்கு தெரியாத ஜெயிலே இல்ல.
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு கொடுத்துறான்.
என்ன ஆட்டுற?
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காங்க, அந்த மாமி கொடுத்த ஐடியா வேற யாரு நீ கொடுத்தா?
இல்ல. நானே சிந்திச்சேன்.
ஏய், எவ்வளவு நேரமா ஃபோன் பண்ணுகிற, ஃபோன் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
எவ சீக்கிரமா போன் எடுக்கிறாளோ அவகிட்ட போன் பண்ணி பேசு போ.
நானும் எங்க அப்பா மாதிரியே டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். சொல்லவே இல்ல. உங்க அப்பா டாக்டரா? அவரும் ஆசைப்பட்டார்.
ஏன் தம்பி இந்த பேக் என்ன விலை?
ஐநூறு ரூபாங்க.
ஐயோ சாமி, ஐநூறு ரூபாயில நெம்ப சாஸ்தி. குறைச்ச ஒரு விலைய சொல்லுங்க.
வேணா ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிக்கிறேன்.
என்னங்க இது மாட்டு தோல் தானே பண்ணிருக்குது? எங்க ஊர்ல எல்லாம் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு மாடே வாங்கி போடல. இத பாருங்க, கடைசியா பிக்ஸா ஒரு விலைய சொல்றேன், நானூறு ரூபாய்க்கு தருவீங்களா?
Sorry madam.
பேக்க நீங்களே வச்சுக்கோங்க.
தம்பி, மணி என்னப்பா? என்ன கேட்ட? மணி என்னன்னு கேட்டேன். மணி கேட்டியா? எங்க வந்து யாரு நீ மணி கேக்குற கடை? எங்க ஆத்தா வாட்சி.
டாட்டாங்கிறாங்க, பிர்லாங்கிறாங்க, அவங்கள்ட்டலாம் கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு. அவங்கள பார்த்தெல்லாம் யாரும் பொறாமப்படுறதே இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் லேசா வளர்ந்துட்டா போதும், அவனை பார்த்து பொறாம பிடிச்சி அலை.
டீ கடைக்காரனே, டீ கடைக்காரனே,
என்னப்பா? அவன் வந்து கேட்டானா நான் I love you சொன்னேன்னு கொஞ்சம் சொல்லு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
இருடியை.